பாட்டிமா என்ன சாப்பாடு? பிரியாணி சாப்பிடுங்க. ஆ சரிம்மா. வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ பார்த்தீங்கன்னா என் பர்த்டே அதுமா பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம நைட்டு வந்து வீடியோ நிறையா போட்டிருந்தோம். அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து மாலையெல்லாம் போட்டு நல்லா ஒரு ஒரு ஆறுதலாக வந்து நிறையா விஷயம் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் நான் என்னோட சப்ஸ்கிரைபரான யாருக்குமே நான் எதுவுமே பண்ணலை. ஆனால் நிறைய பேர் எனக்கு ஸ்டோரியும் வீடியோ மென்ஷன் பண்ணி ஸ்டேட்டஸ்லாம் நிறையா போட்டாங்க. அவங்களுக்குலாம் மிக்க மிக்க மிக மிக நன்றி, அதை சொல்லிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட நான் வந்து தொழிலுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து நாள் தொழிலுக்கு போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பத்தாயிரரூவா ஒரு ஐயாயிரரூவாக்குள்ளே கிடச்சிருந்துச்சி. அதை வச்சு என்னோட முடிஞ்ச அளவுக்கு என்னால் சமைச்சு ஒரு ரெடி பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பாக்ஸ் வந்து பிரியாணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் சிக்கன் பிரியாணி தான். சிக்கன் பிரியாணி, வாட்டர் can எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து முடியாதவங்க வேளாங்கண்ணி சைட்லேயும் சரி, ஆர்ச்சி, முச்சேந்தி, இந்த மாதிரி எந்த இடத்துல இருந்தாலுமே அவங்களுக்கு இந்த சாப்பாடை நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். நீங்களும் இதை மாதிரி ஒரு முயற்சி பண்ணி உங்கள் பர்த்டே அதுவுமா யாருக்காவது முடியாதவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க. அதனால் அவங்க வயிற்று பசி கண்டிப்பாக அடங்கும். இது என்னால் முடிஞ்ச நான் சொல்லிக்கிறேன். யார் மனதும் புண்படுத்த நோக்கம் அல்ல. இந்த சாப்பாடை எப்படி கொடுக்குறோம் அப்படின்றத வீடியோவில் காமிக்கிறோம். வாங்க அந்த வீடியோ எப்படி பண்ணுறோம் பார்ப்போம்.
வெங்காயம் தயிர் வாங்கிக்கோங்க. பேசுறதெல்லாம்.
ஆ சாப்பாடு சாப்பிடுங்க. பாப்பா கொண்ணா ஆ ஆ பிரியாணி சாப்பிடுங்கண்ணா.
என்ன மச்சி? ஆ ஆ
இன்னொன்று எடுத்து வரேன். சிக்கன் பிரியாணி தானே, வீட்டில் செஞ்சது தான், நல்லாயிருக்கும்.
ஓகே, தேங்க்ஸுங்க. ஆ thanks.
எனக்கு பிறந்த நாள், அதனால்.
ஆ சரி, ஓகே ஓகே.
ஓகே.
அண்ணா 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 சாப்பாடு. அண்ணா
ஆண்டவர்
இன்னைக்கு பிறந்த நாள்ண்ணா, அதனால் சாப்பாடு.
ஆண்டவர்
ஆ சொல்லிட்டேன். பிடிச்சி
அதான்
அண்ணா இன்னைக்கு பிறந்த நாள்ண்ணா, அதனால் சிக்கன் பிரியாணி தான் சாப்பிடுங்க. அண்ணா எனக்கு பிறந்த நாள்ண்ணா, அதனால். ஆ கையை கொடுங்கண்ணா, அது போதுண்ணா. அவர் ஏதோ வாங்கி வந்து கொடுக்க. ஒவ்வொரு ஆளும் கொடுக்க கொடுக்க அவங்க ரியாக்ஷனை பார்க்கல எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு ஒரு நிம்மதியாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி நான் செஞ்சது கிடையாது, இவ்வளோ அதிகமாக நான் வந்து யாருக்கும் கொடுத்தது கிடையாது. அது கொடுத்து எடுத்து கொடு. அக்கா நான் பார்க்கலக்கா, அதனால தான். இந்த சாப்பிடுங்க.
ஏன்டா இல்லை யாரும் இல்லை.
இங்க போனா இருக்கு. இந்த இடத்துல அதிகமாக சாப்பிடாம இருப்பேன்.
ம் பிரியாணி தான் இருக்கு, அதை சாப்பிடு.
சாப்பாடே கிடைக்கல ஐயா.
இந்தாங்க
இன்னும் ஒன்று கூட கூட ஐயா. நான் ஒரு குழந்த அங்கே உட்கார வச்சுக்கிறேன் ஐயா.
இந்தா இன்னொன்று.
குழந்த ஒன்று வச்சுக்கிறேன் ஐயா.
அவங்க அம் பிள்ளை இருக்கான், அதனால்.
ஆ அங்கேயே படுக்க, பள்ளிக்கூடம் லீவு இல்லை, இட்டாந்துக்கிறேன் ஐயா.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
போதும் சாமி, போதும் ஐயா. சாப்பாடே இல்லை ஐயா, போதும் சாமி.
ம் பாட்டிமா பாட்டிமா பாட்டிமா, இந்தாங்க சாப்பாடு, பிரியாணி சாப்பிடுங்க.
நல்லா
ஆ சரிம்மா.
தண்ணி
ம் இந்தா. ம்
அது ஒன்று உட்காந்து போதும் சாமி,
இந்தா.
போதும் சாமி.
ம் இருக்காங்க. நான் பாட்டிமா எனக்கு பிறந்த நாள், அதனால்
நல்லா நல்லா
பாட்டிமா எனக்கு பிறந்த நாள் சாப்பிடுங்க.
இப்போ சொல்ல ஆசீர்வாதம் பண்ணிக்கணும்ல, பிறந்த நாள் ஆசீர்வாதம் பண்ணிக்கணும்.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
நல்லா இருக்கப்பா.
என்ன
தெரியாம அவன் அதுக்கு பாரு தெரியுதுடா எனக்கு. அவன் பேர் ஒட்டிய போடுறது பெரிய
என்ன
நன்றியப்பா. நல்லா இருப்பாப்பா.
ஆ தரேன்.
இவங்க எடுத்து விடுற.
என்ன
அந்த அம்மாவுக்கு ஒன்று கொடுங்க. நான் நூற்றி அம்மா உட்காந்துட்டு போய்
ம் இந்த
தொட்டுக்கு ஒண்ணுமே இல்லையே இந்த வெங்காயம்.
இந்த ஆனியன் தரேம்மா.
ஆ தண்ணி தான்
நம்ம வாங்கிட்டு வரேன் ஐயா, கொண்டு கொடுங்க ஐயா.
இந்த வாரம்
ம்
தம்பி
ம் இந்த தரேன்.
கையோளையும் பாரு. ஆனியா நின்னுடி ஆனியா இல்ல
இந்தாங்க. ஆ
அந்த இருக்கு.
ம்
ஏண்டா பற்பலேன்னு கொண்டு வா.
எடுத்துக்கிறேன்.
இந்தாங்க.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம வந்து எல்லாருக்குமே கொடுத்தோம். எல்லாரோட ரியாக்ஷனையும் பார்க்கக்குள்ள வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நிறைய பேர் வாழ்த்துனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கிட்டத்தட்ட பாக்ஸு ஃபுல்லாக எடுத்துருந்தோம், எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரே ஒரு பார்சல் மட்டும்தான் இருக்குது. இது யாருக்கு அந்த பார்சல் போக போகுதுன்னு தெரில. முடியாதவங்க இன்னும் யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக கிடைப்பாங்க, அவங்களுக்கு இந்த பார்சலை கொடுக்கலான்னு வச்சுருக்கோம். இப்போ போய் அங்கே போகிற வழியில் யாராவது வந்தாங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே இல்லாதவங்களோட பசி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரோட பசியும் ஆரம்பிச்சுன்னு மனசார நம்புகிறேன். இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக உங்கள் பர்த்டே அதுவுமா இருந்தாலும் சரி, வீட்டு ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும் சரி, முடியாதவங்களுக்கு செஞ்சு பாருங்கள். அதில் கிடைக்கிற சந்தோஷமே வேறு லெவலில் இருக்கும். இது வந்து நான் வீடியோ மேக் பண்ணி போகிறதே வந்து இந்த வீடியோ பார்த்து நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில், என்னோட சப்ஸ்கிரைபரான நீங்கள் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கையில் தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். லாஸ்ட்டு சாப்பாடு இருக்குது, இதையுமே நம்ம கொடுத்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
அவ்வளோ தண்ணி பாட்டில்.
தண்ணி பாட்டில் முடிஞ்சா? பிரியாணி தான் கோயில் வச்சு சாப்பிடாதீங்க, அப்படியே அங்கே வச்சு ஓரமாக சாப்பிடுங்க. நீ பிறந்த நாள் நான் அதனால தான். சரி
அவ்வளோதான்.
மக்களை, ஃபைனலாக வந்து எல்லா சாப்பாடுமே கொடுத்து முடிச்சாச்சு.
ஊர்ல முடிஞ்சு.
ஆ நம்ம ஊரில் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் சுற்றி எல்லா இடத்துலையும் நம்ம சாப்பாடு கொடுத்தோம். கடைசியில் எங்கள் ஊர் கோவில் பிள்ளையார் கோயில்கிட்டே வந்து எல்லாமே முடிஞ்சிச்சு. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். Tata, bye bye, see you மக்களே.